அனைவருக்கும் வணக்கம். நான் நடிகர் திலீபன் பேசுகிறேன். கடவுளே நம்மளை தேடி வந்து உதவி செஞ்சதை கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்படிப்பட்ட கடவுள் வேறு யாரும் இல்லைங்க, கற்பக விருட்சம் அறக்கட்டளை தான். கல்விச்சுடர் அப்படிங்கிற திட்டத்தின் கீழ் பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள் போன்ற பொருள்களை வந்து இலவசமாக கொடுக்குறாங்க.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கற்பக விருட்சம் அறக்கட்டளையின் கல்விச்சுடர் திட்டம்
சமூக அக்கறை கொண்ட பள்ளி மாணாக்கர்களை உருவாக்குவதில் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு Plant a Tree and Pick your school bag திட்டத்தின் மூலம் 1,50,000 மதிப்பில் தமிழகத்தின் பள்ளிகளில் 10, 12 பயிலும் 200 ஆதரவற்ற மாணவர்களுக்கு ஸ்கூல் பேக் மற்றும் நோட்டு புத்தகங்கள் வழங்கி அவர்கள் மூலம் 200 மரக்கன்றுகளை நடும் பணியை தொடங்கியுள்ளது.
வணக்கம், என் பேர் தீனதயாளன், சிங்கப்பூர்லேருந்து பேசுகிறேன். கற்பக விருட்சக ட்ரஸ்ட் மூலியமாக கல்வி கற்பதற்கு கடினப்படுற ஃபைனான்ஷியல் ஹெல்ப் தேடுற மாணவர்களுக்கு சிங்கப்பூர்லேருந்து நம்ம ஃபண்ட்ஸ் அனுப்பியிருக்கோம், உங்களுக்கும் உதவி பண்ணுறதுக்கு.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது.
கற்பக விருட்சம் அறக்கட்டளை சார்பாக பள்ளி மாணவர்களுக்கு வழங்குவதற்காக 11 புத்தக பைகள் அனுப்பி வைத்துள்ளார்கள்.
கற்பக விருட்சம் அறக்கட்டளை சார்பாக இன்று திருவாரூர் மாவட்டம் அரசு மேல்நிலைப்பள்ளி புதூரில் தாய் தந்தை இழந்த 11 குழந்தைங்களுக்கு ஸ்கூல் பேக், மரக்கன்றுகள் நடும் விழா மற்றும் நோட்டு புத்தகங்கள் வழங்குதல்.
உங்களுடைய கல்வி தரத்தை உயர்த்தணும், உங்களுக்கு கல்விக்கான ஊக்குவிப்பு பண்ணுங்கிற ஒரே நல்ல எண்ணத்தில் இன்று பார்த்தீங்கன்னா சென்னை தலைமையிடம் செயல்படும் கற்பக விருட்சம் அறக்கட்டளை சார்பாக Pick a bag plant a tree அப்படின்னு ஒரு ஸ்கீம் 200 மாணவர்கள் தமிழ்நாடு முழுவதும் வழங்கிட்டு இருக்காங்க. அது ஒரு பகுதியாக திருவாரூர் மாவட்டம் புதூர் அரசு மேல்நிலைப்பள்ளியில் வழங்குகிறோம்.
இதை துவங்கி வச்சதே நம்மளுடைய இறையன்பு ஐஏஎஸ் தான். இதனுடைய நன்கொடையாளர்கள் யாருன்னா தீனதயாளன் சிங்கப்பூர், வைத்தியநாதன் பெங்களூர், பெரிய நடராஜன் அமெரிக்கா, ஸ்ரீதர் ஆஸ்திரேலியா, ஷாம்லி சிங்கப்பூர், ஹரிதரன் சென்னை, சிவகுமார் அமெரிக்கா, செந்தில் திருச்சி, அறம் செய்வோம் நண்பர்கள் பெங்களூர், லட்சுமி கனடா, ஜெய் கணேஷ் சென்னை. இதெல்லாம் வந்து டொனேட் பண்றவங்க. இவங்கெல்லாம் டொனேட் பண்ணி எந்த ட்ரஸ்ட் மூலமா செய்யறாங்கன்னா அந்த கற்பக விருட்சம் அறக்கட்டளை மூலமா செய்யறாங்க.
நம்மளுடைய பள்ளியில் தாய் தந்தையரை இழந்து பயின்று கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு உதவும் வகையிலே இந்த கற்பக விருட்சம் அறக்கட்டளை மூலம் மாணவர்களுக்கு புத்தக பை மற்றும் மரக்கன்றுகள், நோட்டு புத்தகங்களை வழங்கியிருக்கக்கூடிய இந்த அறக்கட்டளையை சார்ந்த இந்த நண்பர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் இந்த தொண்டு.
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது. இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
இதுக்கு நல்ல ஒரு பிளாட்ஃபார்மாக இருந்து இதை நடத்தி கொடுக்குற கற்பக விருட்சக ட்ரஸ்ட்டுக்கு நான் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
இப்படி எண்ணற்ற உதவிகளை செஞ்சிட்ருக்கு கற்பக விருட்சம் அறக்கட்டளை. அந்த அறக்கட்டளையோட நிறுவனர் திரு சத்யநாராயணன் அவர்களுக்கும் அவருடைய நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நிச்சயமாக நம்ம எல்லாரும் இந்த அறக்கட்டளைக்கு பக்கத்துணையாக சப்போர்ட்டாக இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயிரம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது. இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.